பெருமைன்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வரும்போது யார் சொல்றதையும் கேட்க மாட்டோம் தெரியுமா? கேட்டாலும் கேட்காத மாதிரிதான் இருக்கும். பெருமைன்ற ஒரு ஒரு விஷயம் நமக்குள்ள வரும்போது நமக்குள்ள இருமாப்பு வந்துடும் தெரியுமா? நான் தான் பெஸ்ட் நினைக்கும். பெருமைன்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வரும்போது நம்ம யாரையுமே நம்ம கீழா, எல்லாரையும் நம்ம கீழாதான் நினைப்போம், நமக்கு மேல யாரா நினைக்க மாட்டோம் தெரியுமா? பெருமைன்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வரும்போது நம்ம என்ன தெரியுமா போவோம், யாரையும் நமக்கு சரிசமமா வச்சு நடத்தவே மாட்டோம் தெரியுமா? பெருமைன்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வரும்போது ஒருத்தவங்களை பத்தி குறை சொல்லி அவன் நல்லா பண்ணாலும் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ற எண்ணம் நமக்குள்ள வந்துடும் தெரியுமா? பெருமைன்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வரும்போது நம்மளையே நம்ம ஏமாத்திக்க ஆரம்பிச்சிடும் தெரியுமா? பெருமைன்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வரும்போது நம்ம வாழ்க்கையே நம்ம அழிச்சிக்க சொல்ற வந்துடும் தெரியுமா? இன்னைக்கு ஆண்டவர் அதான் சொல்றாரு, தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை கொடுக்கிறேன், நீ பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர். யாருக்கும் ஆண்டவர் எதிர்த்து நிக்கிறேன்னு சொல்ல, யாரு எவன் ஒருத்தன் பெருமையா நினைக்கிறானோ, பெருமையான அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருது, அவனே கடவுள் நினைச்சு அவனே தன்னுடைய வாழ்க்கைக்கு, அவனே தன்னுடைய குடும்பத்துக்கு, அவனே தன்னுடைய தொழிலுக்கு, அவனே தன்னுடைய எல்லாத்துக்கும் கடவுள் நினைக்கிறானா? வேதம் சொல்லுது, முதன்மையானது எல்லாம் தேவனுடையது. எதெல்லாம் நீ முதன்மையா வச்சு கடவுளை விட எதெல்லாம் நீ முதன்மையா நினைக்கிறியோ அதான் உனக்கு பெருமை. அதுதான் இன்னைக்கு உன் வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கலாம், அதுதான் உன் வீழ்ச்சிக்கு பெரிய ஒரு டிராபேக்கா இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, இன்னைக்கு கர்த்தர் முன்பாக தாழ்மைப்படு, அவர் உன்னை உயர்த்த உள்ளவராக இருக்கார்.